ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனின் 67ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. பரமக்குடியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் பிரபாகர் தலைமையில் பொதுச் செயலாளர்கள் கனியமுதன், கலைவேந்தன், திருப்போரூர் எம்எல்ஏ பாலாஜி மற்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
எங்கள் அண்ணன் இமானுவேலுக்கு, எங்கள் அண்ணன் இமானுவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று, எழுச்சி தமிழருடைய கோரிக்கையினை ஏற்று, தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கான ஆணையை பிறப்பித்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோன்று அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்ததற்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே நாளில் பரமக்குடி துப்பாக்கிச் சூட்டில் பலியான 7 தோழர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
சட்டக்களம் செய்திகளுக்காக பரமக்குடியிலிருந்து குயின் இப்ராஹிம் ஷா.